உன் வாழ்க்கையில் இருக்கும் மிகப்பெரிய கவலை ஒன்று உன்னை விட்டு ஓடும் நாள் இன்று. நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி உன் வீடு தேடி வரப்போகிறது. எதற்காக நீ ஏங்கினாயோ அதை பெற்று இன்பமாக வாழப்போகின்றாய். இந்த பரந்து விரிந்த பிரபஞ்சத்தில் உனக்கான ஒரு சக்தி இல்லாமலா போய்விடும்? உனக்கு அன்பு காட்டும் ஒரு நெஞ்சம் இல்லாமலா போய்விடும்? அப்படி நீ எல்லாவற்றிலும் வெற்றியடையப் போகின்றாய். எல்லோரும் உனக்கு ஆறுதலாக இருக்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை. இதுவரை எப்படி சென்றதோ அது சென்றதாகவே இருக்கட்டும். இனி அதை நினைத்து வருத்தப்படாதே. உன் வாழ்க்கையில் இனி எல்லாமே மாறப்போகிறது. எல்லாவற்றிலும் வெற்றி கொடி நாட்டப் போகின்றாய். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் இனி உனக்கு வெற்றி படிக்கட்டுதான். உன்னை கீழே தள்ள நினைப்பவர்கள் ஏமாந்து போகப் போகின்றார்கள். அவர்களே கீழே விழப்போகின்றார்கள். இனி உன் ஆட்சிதான் நடக்கப் போகிறது. நல்லவர்கள்தான் வெற்றி பெறுவார்கள். உன்னுடைய நல்ல மனம் நிச்சயம் வெற்றி பெறும். அதை நினைத்து சந்தேகப்படாதே, வருத்தம் கொள்ளாதே. உனக்கான வெற்றி உனக்கு மட்டும்தான். இனி உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் வெற்றிதான், சந்தோஷம்தான். அந்த சந்தோஷத்தை அனுபவித்து நீ வெற்றியில் திளைக்கப் போகின்றாய். விட்டு சென்ற உறவுகள் எல்லாம் திரும்ப உன்னிடம் வந்து சேரப்போகிறது. எதிர்பார்த்த உறவும் உன் கையில் கூட போகிறது. பேராபத்துகள் நீங்கி இந்த பிரபஞ்சத்தில் நீ ஆரோக்கியமாக வாழப்போகின்றாய். வெற்றிக்கனியை சுவைக்கப் போகின்றாய். நிம்மதியுடன் இருக்கப் போகின்றாய். இனி எல்லாம் சுகமே.